கன்னிராசியை பொறுத்தளவுக்கு கண்டகச்சனி அப்படிங்கிற ஆதிபத்தியத்தில் சனி பெயர்ச்சி அமையுது. கண்டகச்சனி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது மருத்துவ செலவுகள் கொடுக்கக்கூடியது, வாகன சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து தேவையில்லாத ரிப்பேர் செலவுகளை கொடுக்கக்கூடியது, உங்களுடைய வாழ்க்கையில் வந்து எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பார்த்த நேரங்களில் நடக்க முடியாத ஒரு சில தடங்கல்கள் அல்லது தாமதங்களை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக சனி பெயர்ச்சி அமையுது. அதுவே துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு மிகப்பெரிய, அதாவது ஆறாம் இடத்துக்கு சனி பகவான் பயிற்சியாகி வர்றதுனால லட்சுமி ஸ்தானமாக, பொதுவாக ஆறாம் இடத்துக்கு வந்து சனி பகவான் பயிற்சியாச்சுன்னு வைங்களே, எவ்வளவு துள்ளல் இருந்தாலும் எவ்வளவு துன்பம் இருந்தாலும் எவ்வளவு அல்லல் இருந்தாலும் அதற்கு மேலே மிகப்பெரிய துள்ளலோடு வளம் வரக்கூடிய பாக்கியத்தை சனி பகவான் கொடுக்கிறாரு. ஆக துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு ஆறாம் இடத்திற்கு யோக சனியாக சனீஸ்வர பகவான் பயிற்சியாகி வர்றாரு. அதுவே விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு பஞ்சம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால பிள்ளைகள் வகையில் கவனமாக இருக்கணுங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த காலத்தை பொறுத்தளவுக்கு பெரியவங்களுடைய சொல் கேட்காத, அதாவது பெரியவங்களுடைய சொல் பேச்சு கேட்காத குழந்தைகள் செல் பேச்சு கேட்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து புரிஞ்சு அறிஞ்சு கவனமாக இருக்கணும்.